வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு உலக பொருளாதாரத்தை அதிர வைக்கும் ஒரு பெரிய அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. அதை குறித்து தான் காணவிருக்கின்றோம். நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். உலக பொருளாதாரத்தை அதிர வைக்கும் ஒரு பெரிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு நூறு சதவிகித வரி விதிக்கிறார் என்று அறிவித்துள்ளார். இது சாதாரண வரி அல்ல, உலகின் மருந்து சந்தையை முழுமையாக மாற்றக்கூடிய முடிவு. அமெரிக்க மக்களின் மருந்து செலவு, இந்தியா மற்றும் உலகின் மருந்து நிறுவனங்கள், அரசியல் மற்றும் பொருளாதாரம் அனைத்தும் பாதிக்கப்படக்கூடும். இதை குறித்து மிக விரிவாகவே பார்க்கலாம். நூறு சதவிகித மருந்துகளுக்கு வரி அறிவிப்பின் முக்கிய அம்சங்கள் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் இந்த திட்டம் அமலுக்கு வருகின்றது. பிராண்டு மற்றும் காப்புரிமை பெற்ற மருந்துகள் மீது நூறு சதவிகித வரி விதிப்பு ஏற்படுத்தியிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஜெனரிக் மருந்துகள், அதாவது சாதாரண விலையிலான மருந்துகளுக்கு விலக்கு இதில் அளிக்கப்பட்டிருக்கின்றது. உள்நாட்டில் தொழிற்சாலைகளை அமைக்கும் நிறுவனங்களுக்கு மட்டுமே இதன் சலுகை அறிமுகப்படுத்தியிருக்கின்றார்கள். ட்ரம்ப் கூறிய காரணம், அமெரிக்காவின் பாதுகாப்பு, உள்நாட்டு உற்பத்தியையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகையால் தான் இந்த நூறு சதவிகிதம் வரி என்று ட்ரம்ப் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா பல முக்கிய மருந்துகளுக்கு வெளிநாடுகளையே சார்ந்திருக்கின்றன. குறிப்பாக இந்தியா, சீனா, ஐரோப்பா ஆகிய நாடுகள் அமெரிக்காவுக்கு அதிக மருந்துகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளாக இருக்கின்றன. ட்ரம்பின் கருத்துப்படி மருந்து விநியோகம் வெளிநாடுகளில் சிக்கினால் அமெரிக்க மக்களின் உயிர் இட்செல்ஃப் ஆபத்தில் இருக்கும் என்று அவர் ஒரு கூற்றை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இதனால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அந்த செய்தியை பகிர்ந்திருக்கின்றார். மேலும் உள்நாட்டில் வேலைவாய்ப்பை உருவாக்கும் நோக்கத்துடனும் புதிய முதலீட்டுகளை ஈர்க்கும் நோக்கத்துடனும் இந்த அரசு இந்த மாதிரியான திட்டங்களை வலியுறுத்துகிறது எனலாம். அமெரிக்காவின் நூறு சதவிகித மருந்துகள் மீதான வரியின் மூலமாக பொருளாதார தாக்கங்கள் எப்படி இருக்கும் என்பதை குறித்து இதில் பார்க்கலாம். அமெரிக்காவில் மருந்து விலைகள் இரட்டிப்பாகும் அபாயம் இருக்கின்றது. புற்றுநோய், இதய நோய், நீரிழிவு போன்ற கடின சிகிச்சைகளுக்கு பிராண்டு மருந்துகள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வரியின் மூலமாக அது இரட்டிப்பு மடங்காக பெருகுகின்றது அதனுடைய விலை. இவை விலையேற்றம் அடைந்தால் நடுத்தர மக்களுக்கு சிகிச்சை பெற முடியாத நிலை உருவாகும் என்று ஆய்வறிஞர்கள் கூறுகின்றார்கள். மருந்துகளின் நிறுவனங்களான Roche, Pfizer, Novartis, எல்லாம் அமெரிக்காவில் தொழிற்சாலை அமைக்க தள்ளப்படுகின்ற சூழ்நிலை இந்த வரி விதிப்பின் மூலம் நடக்கின்றது. இதன் மூலம் அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். ஆனால் உலகளவில் மருந்துகளினுடைய விலை என்பது கடுமையாக உயரக்கூடும் என்பதுதான் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கிய விடயமாக இருக்கின்றது. மருந்துகள் மீதான நூறு சதவிகித வரி விதிப்பு உலகளாவிய அளவில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றால், இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜெனரிக் மருந்து உற்பத்தியாளர்கள். எனவே பொதுவாக ஜெனரிக் மருந்துகள் பாதிக்கப்பட மாட்டாது. ஆனால் பிராண்டு மருந்துகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் இந்திய நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். ஐரோப்பிய நாடுகள் சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, யூகே ஆகியவை மருந்து தொழிலில் பெரிய பங்கு வகிக்கின்றன. இவை வரியால் அமெரிக்க சந்தையை இழக்க நேரிடலாம். உலகளவில் வர்த்தக போர் ட்ரேடு வார் அதிகரிக்க கூடும். மருந்து விலை உயர்ந்தால் ஏழை நாடுகளுக்கு மருத்துவ சேவைகள் தடைப்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. அரசியல் மற்றும் சட்ட சிக்கல்கள் என்னென்ன இதில் என்பதை பார்க்கலாம். அமெரிக்காவின் சில அரசியல் கட்சிகள் இந்த வரி பொதுமக்களை சிரமப்படுத்தும் என்ற கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். மருத்துவ சங்கம், என்ஜிஓக்கள் மருந்து விலை உயர்ந்தால் உயிரிழப்புகள் கூட அதிகரிக்கலாம் என எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். சில சட்ட நிபுணர்கள் இந்த நூறு சதவிகித வரி உலக வர்த்தக அமைப்பு டபிள்யூ டி ஓ விதிகளை மீறுகிறது என கூறுகின்றனர். அதனால் பல நாடுகள் இதை சர்வதேச நீதிமன்றத்தில் எடுத்துச் செல்ல அதிக வாய்ப்புகள் உண்டு என்பதை நம்மால் உணர முடிகின்றது. இந்த வரி விதிப்பின் காரணமாக அமெரிக்க பொதுமக்கள் இரண்டுபட்டு இருக்கின்றார்கள். ஒருபுறம் டிரம்ப் சரி உள்நாட்டு உற்பத்தி வளர வேண்டும் என்று ஆதரிக்கின்றார்கள். மறுபுறம் மருந்து விலை உயர்ந்தால் எங்களுக்கு பாதிப்பு என்று கவலை தெரிவிக்கின்றார்கள். மருத்துவ காப்பீடு நிறுவனங்கள் கூட அதிக செலவின் காரணமாக பிரீமியம் உயர்த்தலாம் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இது மக்கள் சுகாதாரத்தையே சவால் செய்ய முடிவு என்று சிலர் எதிர்க்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்த நூறு சதவிகித மருந்துகள் மீதான வரி என்பது அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நம்மால் உணர முடிகின்றது. டொனால்ட் ட்ரம்பின் நூறு சதவிகித மருந்து வரி உலக பொருளாதாரத்தையும் சுகாதாரத்துறையையும் ஆழமாக பாதிக்கக்கூடும் என்ற முடிவு நம்மால் உணர முடிகின்றது. அமெரிக்காவுக்குள் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், ஆனால் உலகம் முழுவதும் மருந்து விலை உயர்ந்து சிரமம் ஏற்படும். அடுத்த சில மாதங்களில் இந்த முடிவை நடைமுறைக்கு வரும், இல்லையெனில் நீதிமன்றத்தால் இது தடுக்கப்படவும் வாய்ப்பு இருக்கின்றது என்று உலகமே காத்திருக்கின்றது. மேலும் இதன் வாயிலாக உலக பொதுமக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கிய விடயம் என்னவென்றால், என்னதான் வரி விதிப்பு என்றாலும் மக்களுக்கு ஒரு சிரமம் என்றால் நிச்சயமாக அதன் சட்டத்தின் மூலமாக வெற்றியும் காண்பார்கள் என்பதுதான் இதன் மூலமாக நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நூறு சதவிகித வரி முழுமை பெறுகிறதா இல்லையா என்று. இதுபோன்று புதியதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.